வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ரிசர்வ் பாரஸ்ட் ஒட்டி கட்டிடங்கள் வருவதால் வனவிலங்குகளுக்கு ஆபத்து. யானைகள் வலசப்பாதை வாழ்விடம் பகுதிகளில் என்னென்ன பயிர்கள் பயிரிடக்கூடாது என்று வனத்துறை சட்டம் இருப்பினும் தற்போது வரைக்கும் நடைமுறையில் இல்லை. ஊட்டி சாலை முழுவதும் தொடர்ந்து கட்டிடங்கள் வருவதால் வனவிலங்குகள் வாழ முடியாத சூழ்நிலை நிலை ஏற்பட்டு பிளாஸ்டிக் கழிவுகள் உட்கொண்டு யானைகள் வனவிலங்குகள் பலியாகும் நிலை உள்ளது. தொடர்ந்து கட்டிடங்கள், உணவகம், உல்லாச தங்கும் விடுதி, புதிது புதிதாய் கட்டிடங்கள் கட்ட அஸ்திவாரம் போடப்பட்ட நிலையில் ரிசர்வ் பாரஸ்ட் ஓட்டி வருகிறது. மேட்டுப்பாளையம் வனத்துறை நடவடிக்கை எடுத்தால் மட்டும் வனவிலங்குகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஆபத்தில்லாமல் தவிர்க்க முடியும் என்று சமூக ஆர்வலர்கள் கேட்டுள்ளனர். செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.